ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். தமிழ்க்கடவுள் அப்பன் முருகனின் பெயர்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சக்தி பாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், சுவாமிநாதன், தண்டாயுதபாணி, குக அமுதன், பாலசுப்பிரமணியன், நிமலன், உதயகுமாரன், பரமகுரு, உமைபாலன், தமிழ்ச்செல்வன், சுதாகரன், சத்தியகுணசீலன், சந்திர முகன், அமரேசன், மயூரவாகனன், செந்தில்குமார், தணிகைவேலன், குகநாதன், பழனிநாதன், தேவசேனாதிபதி, தீட்சதர், கிருபாகரன், பூபாலன், சண்முகம், உத்தமசீலன், குமரசாமி, திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், பிரபாகரன், சௌந்திரிகன், வேல்முருகன், பரமபரன், வேலையா, தனபாலன், படையப்பன், கருணாகரன், சேனாதிபதி, குகன், சித்தன், செய்யொலிபவன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன், கந்தவேல், விசாகன், சிவகுமார், ரத்தின தீபன், லோகநாதன், தீனரிசன், சண்முகலிங்கம், குமரகுரு, முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேல், மருதமலை, சுசிதரன், சுசிகரன், கிரிராஜன், குமரன், தியாகரன், ஞானவேல், சிவகார்த்திக், குஞ்சரிமணாளன், முருகவேல், குணதரன், அமுதன், செங்கதிர் செல்வன், பவன்காந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதீரன், சிசிவாகனன், இந்திரமருகன், செவ்வேல், மயில்வீரா, குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், சங்கர்குமார், சூரவேல், குருமூர்த்தி, சுசிதரன், பவன், கந்தசாமி, ஆறுமுகவேலன், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவணபவன், செவ்வேல், கிரி ஜெயக்குமார், செந்தில்வேல், தங்கவேல், முத்துவேல், பழனிவேல், கதிர்வேல், ராஜசுப்பிரமணியன், மயூரகாந்தன், சுகதீபன், குமரேசன், சுப்பையா, கார்த்திக், சக்திதரன், முத்துக்குமரன், வேலவன், கதிர்வேலன், விசாகன், கந்தன், குமரன், அக்னிப்பூ. இது போன்ற அழகான பெயர்கள் இருக்கும்போது நாம் வணங்கும் தமிழ்க்கடவுளான முருகனின் பெயரை நம் குழந்தைகளுக்கு வைத்து நாமும் அழைக்கலாமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுத வாணிக்கு அரோகரா, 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 அரோகரா.